நம்ம Colachel இப்படி ஒரு செம்மையான ஆம்பியன்ஸோட ஒரு ரெஸ்டாரண்ட், அதுவும் பீச் வியூவோட இருக்குன்னு சொல்லி உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ ஹே கைஸ், நான் தான் உங்கள் குட்டி லிபின். ரீசெண்டாக Colachel பீச்சுக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்காண்டி போகும்போது பீச்சோட ஆப்போசிட்ல இருந்த இந்த ஒரு கஃபேயை பார்த்து நான் கரெக்டாக ஒரு மழை டைம்ல வேற போயிருந்தேன்னா, ஸோ அந்த டைம்ல இந்த மழையோட சேர்ந்து இந்த ஒரு வைப் வேற லெவல்ல இருந்துச்சு. இங்க ரூஃப் டாப்ல சன்செட் அண்ட் பீச் வியூ பார்க்குற மாதிரி ஒரு செட்டப்பும், சப்போஸ் கொஞ்சம் பிரைவசியா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா A C hall and dining room setup கூட இருக்கு. நாங்க அங்க போகும்போது இந்த ரெண்டு குட்டி பசங்க சோலோவாவே சாப்பிட வந்திருந்தாங்க. அவங்க கூட அப்படியே நாங்களும் கம்பெனி கொடுத்துட்டு சேர்ந்து சாப்பிட தொடங்கிட்டோம். நாங்க இங்க என்னெல்லாம் ட்ரை பண்ணோம்னு பாத்தீங்கன்னா mushroom soup, B B Q chicken wing, cheese chicken pasta, peri peri chicken pizza, chicken rice, panipuri shawarma, sizzling brownie, royal falooda and mojito தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சீரியஸ்லி நாங்க இங்க ட்ரை பண்ணது எல்லாமே அந்த அளவுக்கு.
வர்த்து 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் வர்த்து வருமா வர்த்து.
நான் இங்க புதுசா ட்ரை பண்ண விஷயம் இந்த பானிபூரி சவர்மாயும் மஷ்ரூம் சூப்பும் தான்.
வேற மாதிரி வேற மாதிரி.
ஈவன் இங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ் கூட நம்மளை ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக ட்ரீட் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ நம்ம ஊர் மக்கள் கண்டிப்பாக ஒன் டைம் ஆச்சு இவங்களோட ரெஸ்டாரண்ட் போய் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மேபி ஆல்ரெடி போனவங்க உங்களோட ஒப்பீனியனை பற்றி இந்த வீடியோ கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. பட் இப்படி ஒரு செம்மையான ரெஸ்டாரண்ட் நம்ம Colachel இருக்குன்னு சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அண்ட் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸை ரெகுலராக வாட்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.